ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து நல்ல செய்தியோடு காத்திருக்கும் என் குழந்தையே, எக்காரணம் கொண்டும் இந்த தாயை நீ நிராகரித்து விடாதே. உன் வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது யாருமே இல்லை என்று நினைக்க வேண்டாம். உனக்கான உறவே உன் உயிரினும் மேலான உறவை நீ யார் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவரை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காக இந்த varahi வந்திருக்கின்றேன். உனக்கு நல்ல விஷயம் இப்படித்தான் நடக்கும் என்று நான் சொல்லிவிட்ட பிறகும், என் குழந்தையின் சத்தியத்தின் பாதையில் நீ வந்துவிட்ட பிறகும் எதற்காக குழந்தையே உன் மனதிற்குள் மனம் வருத்தம் கொள்கிறாய்? யார் உன்னை தரம் தாழ்வதாக நினைத்தாலும் சரி, நீ அதை பற்றி நினைக்க வேண்டாம். உன்னை தரம் உயர்த்தி அந்த இடத்தில் தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாக மாற்றுவதற்குத்தானே இந்த varahi உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நமக்கு மட்டும்தான் இப்படி பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றது, நமக்கு மட்டும்தான் யாருமே இல்லை என்று நினைக்க வேண்டாம். முதலில் மூலையில் முடங்கி கிடப்பதை விட்டு வெளியேறி வா. உனக்காக யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் varahi எனக்காக இருக்கின்றாள். இந்த நிலைமையிலும் உணர்ந்து கொண்டு தானே என்னிடத்தில் வந்திருக்கின்றாள். அப்படி இருக்கும் பொழுது என்னை ஒரு பொழுதும் அவள் கைவிடப் போவதே இல்லை என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. தீராத பிரச்சனை என்று எதுவுமே கிடையாது தெரியுமா? எனக்கானவர் என்னிடத்தில் வந்துவிட்டாலே எனக்கான அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடுமே என்று தானே உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான கவலைகளை தீர்த்து வைத்து உன் வெற்றிக்கான நேரத்தை தருவதற்குத்தானே இப்பொழுது இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? என்னை மட்டும்தானே. அதன் பிறகும் ஏன் தோல்வியை வந்துவிடுமோ என்று நினைக்கின்றாய். இனி தோல்வியை தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கும்போது, இறுதி கட்டத்தை எட்டியிருக்கும் போது யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்காதே. உன் மன வருத்தத்தை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த varahi வந்து கொண்டிருக்கும் போது நினைக்கின்ற காரியத்தை நினைக்கின்ற முடிவினை தருவதற்காகத்தானே வந்திருக்கின்றேன். நீ உயிரினும் நினைக்கின்ற உயிரினும் மேலான நினைக்கின்ற உறவை உன் உறவாக உன்னிடத்தில் நிரந்தரமாக நிலையாக்க வந்து இருக்கும்போது நீ யாருக்காகவும் இங்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் சந்தோஷத்தில் நான் உனக்கு முறையாக குடிக்கொண்டிருக்கும் போது எதற்காக உன் துன்பம் மட்டுமே இருந்து கொண்டிருக்கின்றது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த துன்பத்திலும் நான் உனக்கு இன்பத்தை மட்டும்தான் இறுதியில் வைத்திருப்பேன் என்பதை மட்டுமே நிலைநிறுத்திக்கொள் என்ற ஒன்றாக இருந்தாலும் சரி, உனக்கு வெற்றியை தருவதை தவிர எனக்கு வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு வேறு ஒன்று வேலையும் இல்லை. என் குழந்தையே, உனக்கு நல்லதை நடத்தி தருவதற்கு இந்த varahi இருந்து கொண்டிருக்கும் பொழுது சந்தோஷமான சந்தோஷமாக வரும் நினைவுகள் மட்டுமே நிலை நிறுத்திக்கொள். எதுவென்று உனதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அது உனதாகவே மாறும் நேரம் காலம் வந்துவிட்டது. நீ என்னிடத்தில் வந்து கண்ணீர் விட்டு முறையிட்டு கொண்டாய். இன்னுமா இந்த தாய் மனம் இறங்கவில்லை என்று நினைத்து கொண்டால், இதோ நீ கண்ணீர் விட்டு கேட்டதை நான் இப்பொழுது மனம் இறங்கி தருவதற்கு வந்திருக்கும் பொழுது எதற்காக என் குழந்தையை உனக்கான நேரத்தையும் காலத்தையும் எப்படித்தான் இருக்குமோ என்று கதி கலங்கி கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தில் நான் உனக்கு தெளிவான முடிவினை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீ என்னை நினைத்து கொண்டு உனக்கான காரியத்தை செய்து கொண்டு உனக்கு யாருமில்லை என்று தானே எண்ணுகிறாய். இதோ உனக்கே உனக்கென்று நிரந்தரமான ஒருவரை தருவதற்குத்தான் இந்த varahi நான் வந்திருக்கின்றேன் என்று நினைத்தாயோ, அதை உனக்கானதாகவே நடத்துவதற்குத்தான் இந்த தாய் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று என்று என்னிடத்தில் நீ ஒரு முடிவை உன் முடிவை தெளிவாக சொல்லிவிட்டு என்னை கதி என்று கிடக்கின்றாய். அப்படி இருக்கும் என் குழந்தையே, உன் வாழ்க்கை நிழலை நான் புரிந்துவிட்டேன், அறிந்து விட்டேன். இனியும் உன்னை மனம் கலங்க வைக்கப் போவதில்லை. நீ கேட்ட மாற்றத்தை கேட்டதை விட சிறப்பான ஒன்று தான் தருவதற்குத்தான் இந்த varahi வந்திருக்கின்றேன். நீ இழந்ததை நினைத்துத்தான் வருத்தப்பட்ட நான் இழந்ததை விட சிறப்பான ஒன்றை தெளிவாக இந்த தாயானவள் வந்து கொண்டிருக்கின்றேன். நடக்கும் என்ற விஷயத்தை எப்படி நடந்தால் உன் மனம் சந்தோஷம் கொள்ளும், நடக்கின்ற விஷயம் எப்படி நடந்தால் உன் மனம் ஏற்றுக்கொள்ளும், அப்படிப்பட்ட ஒரு முடிவை தருவதற்குத்தான் இந்த varahi நான் வந்து இருக்கின்றேன். உனக்கு ஏற்ற முடிவை உனக்கு விருப்பமானவரின் மூலம் தருவதற்கு எதற்கு வந்திருக்கும் போது நீ யாருமில்லை என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். உனக்கு இந்த நிலை உருவாக்கிவிட்டு சில பேரோ சந்தோஷப்பட்டு கொள்கிறார்கள். உன் வாழ்க்கை இப்படியெல்லாம் நீ மாறக்கூடாது என்று நினைத்தாயோ அந்த சூழ்நிலையில் இப்பொழுது நீ குடிக்கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு புரிகிறது. ஆனால் இதுதான் நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இந்த நிலையே என் குழந்தைகள் மிக எளிதாக இந்த varahi தாயின் துணையோடு இங்கு கடந்து வரத்தான் போகிறார்கள். நீ நினைக்கின்ற விஷயத்தில் நீ எதிர்பார்த்த அந்த ஒரு தருணம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. எல்லாவற்றிலும் உனக்காக நான் துணையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இப்படியே தான் இருக்குமோ என்று நீ என்னவரை என்னவரை விட இந்த நிலைமையை ஒரு நிமிடம் என் தாய் மாறத்தான் போகிறாள். கேட்டு முடிப்பதற்குள்ளே கேட்கும் நொடியிலே எனக்கு சந்தோஷ செய்தியை என் தாய் தரத்தான் போகிறாள் என்று நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிரு. உனக்கு நடக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் பார்த்து உன் எதிரிகளோ இங்கு சந்தோஷப்பட்டு கொள்ளலாம். ஆனால் அந்த சந்தோஷமெல்லாம் சிறிது ஆனந்தம் அவர்களுக்கும் சிறிது சந்தோஷப்பட்டு கொள்ளட்டும் என்று தான் இந்த தாய் நான் அப்படி செய்தேன். நான் சத்தியத்தை கொடுத்திருக்கின்றேன். நீதிக்கும் நேர்மைக்கும் தான் இந்த தாய் எப்பொழுதும் துணை இருப்பாள் என்று சொல்லி இருக்கின்றேன். அதன்படிதான் உன் வாழ்க்கையை புதுப்பிக்க புதியதொரு பல இனத்தையும் புதியதோர் அத்தியாயத்தின் தொடக்கத்தையும் வைப்பதற்காக தொடங்கி வைக்க வந்திருக்கின்றேன். என்னையும் உன் மனதில் நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். எதை உனக்கு தருவேன் என்று சொன்னேனோ, யாரை உன்னிடத்தில் ஒப்படைப்பேன் என்று சொன்னேனோ, அந்த காரியத்தை செய்வதற்காக வந்திருக்கும் போது நீ எதற்காக குழந்தையே யாரும் இல்லை என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்கிறாய்? உன்னை விட்டு பிரிந்தவர் பிரிந்து போனவராகவே இருந்து விடுவாரோ என்று தான் நீ எண்ணத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றாய். பிரிந்தவர் பிரிந்தவர் என்று உன் மனம் அறிந்து கொண்டு இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. பிரிந்து சென்றவரை உன்னிடத்தில் நான் நிரந்தரமாக வந்திருக்கும் போது யார் உன்னை விட்டு சென்றாலும் அவரை தேடி வரும் காலத்தின் நேரத்தையும் உருவாக்கி விட்டேன்.
எது வேண்டும் என்று சொன்னேனோ அதை தருவதற்கு வந்திருக்கும் போது என் குழந்தை நீ மனம் இருந்தால் உனக்கு சந்தோஷத்தை வாரி வழங்க நீ போதும் போதும் என்று சொல்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கையின் பயணத்தை முழுமையாக இந்த varahi வந்திருக்கின்றேன். இனி எதற்காக நீ வருத்தம் கொள்கிறாய்? எதை இழந்தாலும் சரி, இந்த தாயின் மீது கொண்ட நம்பிக்கை இழக்காமல் எதை உனக்காக இருக்க வேண்டும் என்று நீ என்னிடத்தில் வந்தாயோ அதை தருவதற்கான நேரத்தையும் காலத்தையும் என் குழந்தைகள் நெருங்கிவிட்டார்கள். இனி நீ மனம் வருத்தம் அடைய வேண்டாம். இதைத்தான் செய்வேன் என்று என் குழந்தை சத்தியத்தின் உண்மைப்படி உனக்கான வாக் உனக்கானதாக அமைத்துக் கொள்கின்றேன். இதோ உனக்கான நல்லதொரு விஷயத்தை செய்வதற்காகத்தான் இந்த varahi வந்திருக்கின்றேன். புது புது விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய நேரத்தில் இப்படி அனுபவத்தின் வழியையும் வேதனையும் தந்து விட்டாயே அம்மா என்று நினைக்க வேண்டாம். இதிலிருந்து உனக்கான பாடத்தை கற்றுக்கொண்டு நீ வெற்றியின் படியில் தான் ஏறிக்கொண்டிருக்கின்றாய். நீ கலங்குகின்ற அளவுக்கு இங்கு ஒன்றுமே நடந்த பாடில்லை. உனக்கான மாற்றத்தை நான் புதிய விடியலாக தருவதற்கு வந்து கொண்டிருக்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடி வரத்தான் போகிறது. கேட்ட மாற்றத்தை நான் உனக்காகவே தர வந்திருக்கின்றேன். உனக்கு எதை எப்படி செய்தேன் என்று நான் சத்தியத்தின் உண்மைப்படி கொடுத்தேனும் அதை செய்வதற்கும் சொல்வதற்கும் வந்திருக்கின்ற நடக்க இருக்கும் நல்லதை நல்லதாகவே மட்டும் எண்ணிக்கொள். எனக்கெல்லாம் நடக்குமா என்பதை தாண்டி எனக்கு நடந்ததை தருவதற்குத்தானே என் தாய் என் கூடவே இருந்து கொண்டிருக்கின்றாள் என்பதில் நிலையாக இருந்து கொள். எப்படியாவது எனக்கு வெற்றியை தருவதற்கு என் தாய் இருந்து கொண்டிருக்கும் போது நான் நிச்சயமாக வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏற ஆரம்பித்துவிட்டு ஏற்றத்தை நோக்கித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் உன் மனதில் இருக்கின்ற பதற்றத்தையும் பயத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக உனக்கு வேண்டிய நல்லதை நானே தருவதற்கு வந்திருக்கின்றேன். எது உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை உன்னிடத்தில் நிரந்தரமாக கொடுப்பதற்கு இந்த தாய் varahi நான் உன்னிடத்தில் உன் வீட்டிற்குள் குடியேறிவிட்டு உன் இல்லத்தில் மட்டுமல்ல உன் உள்ளத்திலும் நான் வந்திருக்கின்றேன். இனி நீ கேட்டதை கேட்டபடியே உனக்கு கிடைக்கச் செய்வேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.